யாழ்ப்பாணத்தில் நாளைய தினம் கடவுச்சீட்டு அலுவலகமானது திறந்து வைக்கப்பட உள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் நிறைவடைந்திருக்கின்றன. நாளைய தினம் திறக்கப்படவிருக்கின்ற கடவுச்சீட்டு அலுவலகத்தினை யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடத்தொழில் அமைச்சருமாகிய ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரின் பிரத்யோக செயலாளரும் யாழ் மாநகர சபை உறுப்பினருமாகிய சுந்தரமூர்த்தி கபிலன் உள்ளிட்ட குழுவினர் இன்றைய தினம் பார்வையிட்டிருந்தார்கள். நாளைய தினம் முதல் கடவுச்சீட்டு அலுவலகத்தில் பொதுமக்கள் அனைத்து சேவைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இலங்கை கடவுச்சீட்டுடன் புலம்பெயர் தேசங்களில் வசிக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற போது தங்களுக்கான சேவைகளை இந்த அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கடவுச்சீட்டு அலுவலகம் திறப்பு தொடர்பாக கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகியோர் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம்.
வணக்கம். யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அந்த செய்தி தான் விசேடமாக கடந்த முறை இங்கு ஜனாதிபதி அவர்கள் வருகை தந்த போது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் அளித்த உறுதிமொழிக்கு ஏற்ப நாளை இந்த எங்களுடைய குடிவரவு குடியகல்வு அலுவலகத்தை திறப்பு விழா நடைபெற இருக்கின்றது. அதில் விசேடமாக எங்களுடைய கபிலன் அவர்கள் குறிப்பிட்டது போன்று இங்கு இருக்கின்ற மக்கள் பல்வேறு சிரமங்கள் எதிர்கொண்டிருந்தார்கள், பல்வேறு நெருக்கடிகள் எதிர்கொண்டிருந்தார்கள். அப்போ அந்த நெருக்கடிகள் உண்டாக விசேடமாக இந்த குடியளவு குடியகல்வு திணைக்களத்தின் மூலமாக எங்களுடைய கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வது பல்வேறு சிரமங்கள் இருந்தது. அந்த சிரமங்களை இன்றைக்கு சீர் செய்கின்ற நடவடிக்கையாகவே நாங்கள் இந்த அலுவலகத்தை திறக்கின்றோம். இது மாத்திரமல்ல, இதோடு சேர்ந்து விசேடமாக எங்கள் எல்லோருக்குமே தெரியும், நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் ஆட்சி பீடத்திற்கு வருகை தந்து அல்லது ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியாகின்றது. அப்போ அந்த ஒரு வருட பூர்த்தியை முன்னிட்டு நாடு தழுவிய ரீதியாக பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அப்போ அந்த நடவடிக்கைகள் அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பிக்கின்ற முதல் நிகழ்வாக விசேடமாக அது யாழ்ப்பாணத்திலிருந்து ஆரம்பிக்கின்றோம். நாளை காலை மயிலிட்டி துறைமுகத்தை விரிவாக்க நடவடிக்கை, மூன்றாம் கட்ட நடவடிக்கை, அதே போன்று எங்களுடைய கடவுச்சீட்டு அலுவலக திறப்பு விழா, அதே போன்று எங்களுக்கே பெருமைக்குரிய எங்களுடைய சொத்தாக கருதப்படுகின்ற யாழ் நூலகத்தினுடைய கணனிமயமாக்கல் அல்லது டிஜிட்டலைசேஷன் என்கின்ற நடவடிக்கை ஆரம்பமாக இருக்கின்றது. அதே போன்று யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற விளையாட்டு வீரர்களுக்கும் மக்களுடைய இளைஞர்களுடைய கூடுதலாக வேண்டுகோளாக இருந்த அதாவது எங்களுக்கு தேவையான கிரிக்கெட் மைதானம், சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றை ஆரம்பிக்க வேண்டும் நாங்கள் தீர்மானித்திருந்தோம். அதற்கு ஜனாதிபதி அவர்களும் பல தடவைகள் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதாவது எங்களுடைய ஆட்சி இந்த ஐந்து ஆண்டுகள் முடிவதற்கு முன்னர் இங்கு ஒரு சர்வதேச விளையாட்டு போட்டி ஒன்று நடைபெற வேண்டும் என்று, அதன் மூலமாக விளையாட்டுத்துறையை மேம்படுத்துவதற்கும் இளைஞர்கள் மத்தியில் நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கும் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை நம்பகத்தன்மையை வலுப்படுத்துவதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதையும் நாளைக்கு அடிக்கல் நாட்டு விழா இடம்பெற இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, நாளை மறுநாள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் புதுக்குடியிருப்பில் அதாவது தென்னை முக்கோணம் திட்டம் மூன்றாவது கட்டமாக ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அதில் பல்வேறு விதமான செயற்திட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். அது மாத்திரமல்ல, வட்டுவாகல் பாலத்தை காண அடிக்கல் நாட்டு விழாவும் இடம்பெற இருக்கின்றது. அப்போ இந்த வகையான பாரிய செயற்திட்டங்களை முன்னெடுப்பதற்கு விசேடமாக நாளை நாங்கள் ஆரம்பமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, குறிக்கட்டுவானுடைய துறைமுகம் அதை இறங்குத்துறையை மிகவும் விரிவான முறையில் நவீனமான முறையில் மாற்றியமைப்பதற்கான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதே போன்று அந்த வகையான பல்வேறு செயற்திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அது மாத்திரமல்ல, எங்களுடைய கே கே எஸ் பிரதேசத்தில் பாரியதொரு தொழிற்பேட்டை உருவாக்குவதற்கு, பரந்தன் பிரதேசத்தில் பாரிய தொழிற்பேட்டை உருவாக்குவதற்கு, அதே போன்று மாங்குளம் பிரதேசத்தில் பாரிய தொழிற்பேட்டைகளை உருவாக்கி இன்றைக்கு இல்லாது போயிருக்கின்ற யாழ்ப்பாணத்தினுடைய அபிமானத்தை கௌரவத்தை நிலைநாட்டுகின்ற நடவடிக்கையாக எங்களுடைய அரசாங்கம் சகலவிதமான அபிவிருத்தி வேலை திட்டங்களிலும் நாங்கள் கூடுதலான கவனத்தை யாழ்ப்பாணத்துக்கு அல்லது வடமாகாணத்துக்கு செலுத்தி இருக்கின்றோம். அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற வடமாகாணத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு கிடைத்த மகிழ்ச்சியான வெற்றியான தருணம் என்று நான் கருதுகின்றேன். அந்த தருணத்தை சரியான முறையில் மக்கள் பயன்படுத்துவார்கள் என்று நாங்கள் கருதுகின்றோம். அதனால் மக்கள் நாளைக்கு இந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டு உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் தாருமாறு நாங்கள் கேட்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம்.
யாழ்ப்பாணத்துக்கு எங்களுடைய நாட்டினுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் நாளைய தினம், அதாவது ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இலங்கையினுடைய பாரிய செயற்திட்டங்களை ஆரம்பித்து வைக்கின்ற நிகழ்வை யாழ்ப்பாணத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் வருகை தர இருக்கின்றார்கள். அதில் பல்வேறு வகையான நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது. அதில் ஒரு முக்கியமான நிகழ்வாக யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் எங்களினுடைய குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய ஒரு கிளையினை ஆரம்பிக்கின்ற நிகழ்வு முக்கியமாக இடம்பெற இருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் வடக்கு மக்கள் அதிக தூரம் கொழும்பு வரை பயணம் செய்து அங்கு காத்திருந்து பல்வேறு சவால்களோடு தங்களினுடைய குடிவக குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய சேவைகளை பெற்றுக்கொள்கின்ற நிலைமை இருந்தது. அதனுடைய ஒரு பகுதியாக வவுனியாவில் ஏற்கனவே ஒரு அலுவலகம் திறக்கப்பட்டிருந்த பொழுதும் கூட அதற்கான தேவைகள் அதிகமாக இருப்பதனால் மற்றும் மக்களினுடைய சிரமங்களை சுமைகளை குறைக்க வேண்டும் என்பதற்காக பல வேண்டுகோளின் அடிப்படையில் ஜனாதிபதி அவர்களினால் கடந்த முறை இங்கு வருகை தந்திருந்த பொழுது, அதாவது எங்களினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வருகை தந்திருந்த பொழுது இந்த குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய கிளை இங்கு ஆரம்பிக்கப்படும் என குறிப்பிட்டிருந்தார். குறிப்பிட்டதற்கிணங்க உடனடியாகவே அதற்குரிய மேற் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு இன்றைய தினம் அது சாத்தியமாகி இருக்கின்றது. அந்த வகையில் இந்த குடிவரவு குடியகல்வு திணைக்களமானது தனித்து அனது சேவை அனைத்து சேவைகளையும் இங்கு வழங்க இருக்கின்றது. தனியே கடவுச்சீட்டுகளை வழங்குவது என்பதை தாண்டி பல்வேறு வகையான செயற்பாடுகளை அது மேற்கொண்டிருக்கின்றது. அத்தனை செயற்பாடுகளும் நாளை முதல் வழமை போன்று ஏனைய இடங்களில் இடம்பெறுவது போன்று இடம்பெற இருக்கின்றன. அந்த வகையில் மக்கள் தங்களினுடைய முற்பதிவுகளை செய்து கொள்ள முடியும். அந்த ஒழுங்குகளில் தங்களினுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பித்து உரிய அந்த கடவுச்சீட்டுகளினை ஒரு நாள் சேவையாகவும் பெற்றுக்கொள்ள முடியும், சாதாரண சேவையாகவும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வகையில் சொல்லப்பட்ட விடயத்தினை எந்தவித தாமதமும் இல்லாமல் யாழ்ப்பாணத்திற்கு உரித்தாகி இருப்பதற்காக நாங்கள் எங்களினுடைய கௌரவ ஜனாதிபதிக்கு யாழ்ப்பாண மக்கள் சார்ந்து நன்றியை தெரிவிப்பதோடு அதனை விரைவாக ஏற்படுத்துவதற்கு அனைத்து வழிகளிலும் உதவி இருந்த எங்களினுடைய யாழ் மாவட்டத்துக்கான அமைச்சரும் கடற்தொழில் க கடல் வளங்கள் மற்றும் நீரியல் துறை அமைச்சரும் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவருமாகிய கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுக்கு எங்களினுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு அவரோடு தோளோடு தோள் நின்று இந்த செயற்பாடுகளை ஏற்படுத்தி தந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மற்றும் எங்களினுடைய அரசாங்கத்துக்கான ஆலோசகர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதை தவிர நாளைய தினம் வேறும் மூன்று செயற்பாடுகளை யாழ் மாவட்டத்தில் ஜனாதிபதி அவர்கள் ஆரம்பிக்கின்றார். மயிலிட்டியிலே மயிலிட்டி துறைமுகமானது மூன்றாம் கட்ட விருத்திக்காக அடிக்கல் நாட்டப்பட்டு அதற்குரிய அத்திவாரம் வெட்டப்பட்டு மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. அதற்கான ஆயத்த வேலைகளையும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நீண்ட காலங்களாக பல கேள்விக்குட்பட்டிருந்த அந்த படகுகள் நிறுத்தப்படுகின்ற இடங்களில் இடைவெளிகளை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற தேவையின் அடிப்படையில் நேற்றிலிருந்து பல படகுகள் வெளியே எடுக்கின்ற செயற்பாடுகளும் உடனடியாக மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. அடுத்த கட்டமாக யாழ்ப்பாணத்தின் மிகப்பெரிய அடையாளமாகிய யாழ்ப்பாணம் நூல் நிலையத்தினுடைய எண்ணியல் மயமாக்க செயற்பாடுகளும் ஆரம்பிக்கப்பட்டு நாளைய நிகழ்வினுடைய இறுதி நிகழ்வாக மண்டதீவில் எங்களினுடைய விளையாட்டு சர்வதேச விளையாட்டு மைதானத்துக்குரிய ஆரம்ப நிகழ்வுகளும் நடைபெற இருக்கின்றது என்பதனை யாழ்ப்பாணத்து மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியுடனும் பொறுப்புடனும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.